Hi all, after long time ஒரு லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய ஸ்டைலில் செம்ம டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் வந்து தனியாக போட்டுக்கலாம். ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு அந்த மிளகு வந்து வெடித்து வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி நல்லா இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா ஆறின பிறகு இது கூட வந்து சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கிட்டு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி ஆறின பிறகு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு பெருஞ்சீரகம், வெங்காயம் போட்டு நல்லா வதங்கின பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குட்டி தக்காளி பழம் போட்டு நல்லா வதங்கிக்கிட்டு வதங்கின பிறகு இதில் வந்து நம்ம மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த மட்டனை வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக மட்டன் ஆட் பண்ணி நல்லா வதங்கின பிறகு இதில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா நல்லா தேவையான அளவுக்கு வந்து நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது தேவையான குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் காரத்துக்கு ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா வதங்கின பிறகு மட்டன் வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணி நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகுற வரைக்கும், நமக்கு சுக்கா பதம் வர வரைக்கும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி சுண்டுற கேப்பில் நம்ம என்ன பண்ணலாம், ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, வறுத்து அரைச்சி வச்சுருக்க இந்த பொடி, இதான் இதனோட செம்ம டேஸ்டியாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு பொடி. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர டைமில் கடைசியாக பெப்பர் தூள், கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா செம்ம டேஸ்டியான மட்டன் சுக்கா ரெடி. என்னோடய ஸ்டைலில் ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி ஆட் பண்ணிக்கிட்டாங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.